வந்து நாங்கள் உறுதியை வச்சிருந்தாலும் சட்டபூர்வமாக எங்களோட உறுதி செல்லுபடியற்றது.
வரை இருபத்தி ஒரு நாளை கடந்திருக்கிறது. ஆனால் எங்களுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை.
மானியை முற்றாக நீக்க வேண்டும் என்று தான் எங்களோட கோரிக்கை.
எண்ணூறு பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர் ஜிஏ சொல்றார் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
உரிமையை தந்து எங்களை வாழ விட போதா, இல்லையெண்டா திருப்பியும் போராட்டங்கள், பிரச்சனைகள், வன்முறைகள் என்று சொல்லி எங்களை திருப்பியும் அதே அதே பகுதிக்கு தள்ள போதான்றது ஒரு பெரிய ஒரு கேள்வி.
வெளிநாட்டில் இருந்து வர ராஜதந்திரிகளுக்கு சொல்லுகிற தகவல்கள் முற்றும் தவறான
முப்பத்தஞ்சு வருஷமா இந்த அம்மா அப்பால இருந்து இப்ப பிள்ளைகள் நாங்க வந்து எங்களோட பிள்ளைகள் இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்குமா?
காணிகள் தனி தனிநபர்களுடைய சொந்த உறுதி காணி
கிளர்ச்சி கொண்டு எழுப்பினா அதை இந்த அரசாங்கம் தாங்குமான்றது என்னுடைய கேள்வி.
விடுதலையா, அடக்குமுறையின் விடுதலையா?
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இதுவரை காணிகள் விடுவிக்கப்படாத வலிகாமம் வடக்கு மக்களின் பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினர் வலிகாமம் வடக்கு மக்களின் வலிகளை சுமந்தவர்களாக அண்மையில் கொழும்பு சென்று வெளிநாட்டு ராஜதந்திரிகளின் தூதரக காரியாலயங்களுக்கு சென்று வலி வடக்கில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலுள்ள காணி விடுவிப்பு குறித்தும் காணி உரிமையாளர்களான அப்பகுதி மக்களின் வலிகள் குறித்தும் விரிவான முறையில் எடுத்துரைத்தனர். அது சம்பந்தமான பத்திரிகையாளர் சந்திப்பு யாழ்ப்பாணம் யாழ்ப்பாடி விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. அதன் முழுமையான காணொளிக்கு செல்லலாம் வாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
வலிவடக்கில் இருந்து நாங்கள் இடம்பெயர்ந்தது, எங்கள் அமைதியான இனிய வாழ்வு தொலைந்து போனது. முப்பத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம், எமது நிலம் எப்போது மீளப் போகுது, எமது நிலம் எப்போது மீளப் போகுது. வலிவடக்கின் சிறப்புகள் தான் எத்தனையோ.
நாங்கள் வந்து வலிவடக்கு காணி விடுவிப்புக்கான ஒரு அமைப்பா அமைப்பு ரீதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இதை காணி விடுவிப்புக்காகவும் இந்த வர்த்தகமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்காகவும் நாங்கள் தொடர்ந்து இருபத்தொராம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்தினாங்கள். அமைதி வழி போராட்டமாக. அதன் அடுத்த கட்டமாக கொழும்பு சென்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதிலே ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்தோம். பிறகு வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் அரசாங்க அதில் செஞ்சோம். இந்த மூன்று விடயத்திற்கும் எந்த விதமான பதிலும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அடுத்த கட்டமாக எங்களோட போராட்டத்தின் ஒரு வழியாக சர்வதேச உயர்ஸ்தானியராக அதுகளுக்கு போனாங்க. அதில் ஏறத்தாழ பதினோரு உயர் ஸ்தானியர்களை சந்திச்சிருக்கோம். அதில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு, அப்படியான முக்கியமான ஐரோப்பிய யூனியன் அப்படியான இதில் சந்திச்சிருக்கிறோம். எங்களோட காணி பிடிப்புக்காக இந்த பின் அந்த வர்த்தகமானியை முற்றாக நீக்க வேண்டும் தான் எங்களோட கோரிக்கை. பகுதி அளவிலே நீக்கி பகுதி அளவிலே விடுவிப்பு விடுவிப்பன்ற ஒரு நிலையிலே இப்போ அரசாங்கம் இற இறங்கி இருக்கணும். அது முற்றுமுழுதான தவறான விஷயம். அதாவது வந்து பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு என்ன ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட அந்த வர்த்தகமானி கெசட் வந்து முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும். அதை நீக்கினால்தான் அந்த மக்களுக்கு விடுவிக்கப்பட்ட காணி என்றாலும் சரி, இனி விடுவிக்கப்பட இருக்கிற காணி என்றாலும் சரி, முற்று முழுதான அவையன்ற ஆளுகைக்கு வரும். இல்லையென்றால் அது அரச காணியாவே அது பேர் குறிக்கப்படுகிறது. நாங்கள் எந்த நேரம் எழும்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தின் பேரில் இருக்கிறோம். அது விடுவிச்சாச்சு, உங்களுக்கு என்ன மிச்சம் விடலாம் தான் என்ற கதை. அப்படியான ஒரு மறுமொழி எங்கள் அரசு அதிகாரிகளும் சரி, காணி விடுவிக்கப்பட்ட பட்ட வந்த அமைச்சர் இருந்தாலும் இதைத்தான் சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனால் அதிலே எந்த விதமான ஒரு உண்மைத்தன்மை இல்லை. உண்மையாக அந்த வர்த்தகமானி முற்றாக நீக்குவதன் மூலம்தான் எங்கட மக்களின் சு சுகமாக அவைகள் அதுக்குள்ள இயங்குறதுக்கு முடியும். அதுதான் உண்மையான சட்டம். அதாவது வந்து நாங்கள் உறுதியை வச்சிருந்தாலும் சட்டபூர்வமாக எங்களோட உறுதி செல்லுபடியற்றது. அப்படியான ஒரு கட்டத்திலே இப்ப நாங்கள் இருக்கிறோம். ஆகவே இந்த வர்த்தகமானி முத்தாக நீக்கப்பட வேண்டும் என்றதும், மற்றது பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் இருக்க இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணியிலே அரச காணி என்று சொல்றது முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ஏக்கர் மட்டும்தான். மீதி முழுக்க மக்களின் காணி. அதை முற்று முழுதாக விடுவிக்க வேணும். விடுவிக்க விடுவித்த பின்னர் பிறகு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்ன்றதை மக்களோட ஆலோசிச்சு நீங்கள் ஒரு முடிவு கிடலாம். அதை அதுக்கு இடையில இந்த வர்த்தகமானியை நீக்கி முற்று முழுதாக எங்கட காணிகள் எங்கட மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இதுதான் எங்கட வேண்டும்.
வணக்கம், எனது பேர் ஜாட்சன் பிகிராடோ, சிவில் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர். இன்றைய இந்த ஊடக சந்திப்பின்ற பிரதான நோக்கம், உள்ளக பொறிமுறையில நாங்கள் தோல்வி கண்டவர்களாக நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணிக்காக உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற வலி வடக்கு யாழ் மாவட்ட மக்கள் தங்களுடைய காணியை உள்ளக ரீதியாக பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களாக இருக்கலாம், கவனஈர்ப்புகளாக இருக்கலாம், மனுக்களாக இருக்கலாம், கடந்த அரசாங்கத்திலிருந்து இந்த அரசாங்கம் வரை எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள தாருங்கள் என்று போராடி தோற்றவர்களாக அல்லது அதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை செய்கின்றோம். இங்கே இருக்கின்ற காணி உரிமையாளர்கள் ஒன்று கூடி அதில் இருக்கின்ற சிலர் இந்த ஊடக சந்திப்பின் கவனத்தை கொண்டு வாரோம். இன்றைய நோக்கத்தில பிரதான நோக்கம், கடந்த சில நாட்களாக நாங்கள் களம்பில தங்கியிருந்து களம்பில இருக்கின்ற ராஜதந்திரிகள், எம்பசிகள் மற்றும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு போன்ற மிக முக்கிய பதினொன்றுக்கும் மேற்பட்ட ராஜதந்திர ஆஹ் ராஜதந்திரிகளுடைய தூதுரவ காரியாலயங்கள்ல நாங்கள் நேரடியாக சிலர் சென்று எங்களுடைய உண்மை நிலை, நாங்கள் கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய காணியை, அதனை விட யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த அரசு எங்களுடைய கைப்பற்றி இருக்கிற காணியை எங்களுடைய கையிலே மீள ஒப்படைப்பதற்கு காலம் தாமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான நிலையை நாங்கள் எடுத்துரைப்பதற்காகத்தான் அங்கு சென்றிருந்தோம். அதில் முதலாவது நாங்கள் எங்களுடைய காணிகள் தொடர்பாக நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினோம். சில வரைபடங்கள் ஊடாக எங்களுடைய காணிகள் எங்களுடைய இல்லங்கள்ல எந்தெந்த இடங்கள் இருக்கு, நாங்கள் இந்த காணியை வந்து எப்போது இவர்கள் அந்த அதிலிருந்த கட்டிடங்களை முழுக்க அகற்றினார்கள். யுத்தம் முடிந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணியை வழி வடக்குல வந்து கெசட் பண்ணப்பட்டது மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்துல. அந்த கெசட் இன்று வரைக்கும் இருக்கு. இது தொடர்பாக நாங்கள் உலகத்துல பல போராட்டங்களை நடத்தி ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாகவும் நாங்கள் ஏழாம் மாசம் பதினைஞ்சாம் தேதி நாங்கள் ஒரு பெரிய கவனஈர்ப்பை முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவாக எங்களுடைய ஜனாதிபதி செயலகத்துக்கு எங்கள் அஞ்சு பேரை கூட்டிக் கொண்டு போயிருந்தார்கள் காணி விடுவிப்பு சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கு. நாங்கள் அன்றைக்கு எங்களோட மனுக்களை கொடுத்துட்டு வந்தோம், எங்களோட காணியை உடனே எங்கள்கிட்ட தாருங்கள். இன்று வரைக்கும் அந்த மனுவுக்கான எந்த ரிப்ளையும் இல்லை. ஆனால் ஜனாதிபதியினுடைய செயற்திட்டங்களை அரச பதினான்கு நாட்கள், அரச வேலை நாட்கள்ல பதினான்கு நாட்களுக்குள் நீங்கள் கொடுக்கும் அறிக்கைக்கான பதில் கிடைக்கும் என்று இன்று வரை இருபத்தி ஒரு நாளை கடந்திருக்கிறது. ஆனால் எங்களுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை. அதே போல எங்களுடைய காணி தொடர்பாக மாவட்ட செயலகத்தை சந்தித்தோம். அவர்களுடன் கலந்துரையாடும் போது மாவட்ட செயலாளரிடம் கேட்டேன், இதுவரை வலிவடக்கில் எத்தனை ஏக்கர் காணி விட இருக்கணும்? அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இதுவரைக்கும் விட இருக்கு என்று சொன்னார். நான் இது சம்பந்தமாக தெல்லிப்பளை டிஎஸ் டிவிஷனுக்கு நான் போட்டேன் ஆர்டிஏ, உண்மையில வலி வடக்குல எத்தனை ஏக்கர் காணி விடுதலை செய்ய வேணும் என்று சொல்லி அவர்கள் எங்களுக்கு தந்த இதன்படி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர். அப்ப ரெண்டு பேருக்கும் இடையில முரண்பாடு, பெரிய ஒரு முரண்பாடு. ரெண்டாயிரத்தி எண்ணூறு பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர் ஜிஏ சொல்றார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு, இதுக்கிடையில முன்னூறு ஏக்கர் காணி தகவல் இல்லை. அப்ப நான் சொன்னேன் இது ரெண்டும் தவறானது. ஏனென்று சொன்னால் இன்று வரைக்கும் சட்ட ஆளுகைக்க அந்த கெசட் இன்று வரைக்கும் சொல்கிறது சட்ட ஆளுகைக்க எங்களுடைய இதுல ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி இன்னும் விட வேண்டும். ஆனால் இவர் பிரதேச செயலாளர் ஒன்றை சொல்றார், மாவட்ட செயலாளர் ஒன்றை சொல், இவர்கள் வெளிநாட்டில் இருந்து வர ராஜதந்திரிகளுக்கு சொல்லுகிற தகவல்கள் முற்றும் தவறானது. ஏனென்றால் சட்ட ஆளுகைக்கு எவ்வளவு காணி இருக்கோ அவ்வளவுதான் சொல்ல வேணும். அதே போல இரண்டாவது விஷயம் நாங்கள் எடுத்துரைச்சோம் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுக்கும் சர்வதேச திணைக்களங்களுக்கும். என்னென்று சொன்னால், இன்று வரைக்கும் நீங்கள் தேசிய பாதுகாப்புக்கு இலங்கை அரசாங்கம் காணியை எடுக்கலாம், அபிவிருத்திக்கு எடுக்கலாம், ஆனால் அதுக்கு சட்ட ஒழுங்கு இருக்கிறது. ஆனால் இங்க பயன்படுத்தப்பட்ட சட்ட ஒழுங்குகள் அத்தனையும் பிழையான விஷயம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இன்று வரைக்கும் நீங்கள் எடுக்கப்பட்ட காணிக்கு எவருக்கும் இழப்பீடு கொடுக்கவில்லை. நீங்கள் இன்று வரைக்கும் விவசாயம் செய்கிறீர்கள், இராணுவங்கள் சீருடைகளோட. அப்ப நீங்கள் விவசாயம் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருடம் நீங்கள் விவசாயம் செய்வீர்களாக இருந்தால் அவர்களுடைய நிலத்தில் அவர்களுக்கான இழப்பீடு கொடுக்கணும். நீங்கள் விவசாயம் செய்றீர்கள், வர்த்தக நடவடிக்கை செய்றீர்கள், ஹோட்டல் நடத்துறீங்க, பெட்டி கடை நடத்துறீங்க, சலூன் நடத்துறீங்க, யாருடைய காணி? யார்? இங்க இருக்கிற தனி மக்களுடைய காணி. இலங்கையிலே வடகிழக்கிலே இருக்கிற இதிலே வித்தியாசமானது யாழ் மாவட்டம். அதிகமான காணிகள் தனி தனிநபர்களுடைய சொந்த உறுதி காணிகள், அவர்களுக்கென்று தனி சட்டமே இருக்கின்றது, தேச வளமை சட்டம். ஆக இவ்வாறான ஒரு செழிப்பு மிக்க அவர்களுக்கு ஒரு பின்னணியை கொண்டவருடைய காணிகளை நீங்கள் விவசாயம் செய்யும் போது அவர்கள் பசியில் இன்று வெளியில் இருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் பல கேள்விகளை முன்வைத்தோம். இன்று வரை பதினாறு வருடம் யுத்தம் முடிந்தோம் இவர்களுடைய காணியை இந்த சட்ட ரீதியற்ற முறையில கெசட் பண்ணப்பட்டிருக்கு, இவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கப்படையில, இவர்களோட ஒப்பந்தம் செய்யப்படையில. ஆனால் இந்த காணியை நீங்கள் வந்து வைத்திருக்கிறது தொடர்பாக அடிப்படை மனித உரிமை மீறல் தொடர்பாக நீங்கள் இது தொடர்பாக அரசுக்கோ அல்லது பாதுகாப்பு அமைச்சுக்கோ எந்த பரிந்துரைகளாவது செய்திருக்கிறீர்களா? இல்லை. அப்படி என்றால் ஏன் செய்யப்படவில்லை என்றால் உங்களுக்கு தெரியும், பிடிஏல இருக்கிற சில சரத்துக்கள் வந்து சர்வதேச சட்ட நியமங்களுக்கு பிழையானது என்று சொல்லி இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவால ஒரு இண்டிபெண்ட் இண்டிபெண்டன்ட் அதாவது சுய சுயமான ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டவர்கள். அதாவது சில சரத்துக்கள் வந்து மனித உரிமைகள் உள்வாங்கப்பட்டு அது அந்த பிடிஏ நாங்கள் வேணாம் என்று சொல்றோம், அது வேற விஷயம், அதுல இல்லை என்பதை அவர்கள் சொல்லி இருந்தார். அதே போல நான் சொன்னேன், வடகிழக்குல பல இடங்களில் இன்றும் இராணுவங்கள் விவசாயம் செய்து வர்த்தகம் செய்து சலூன் நடத்துது, பல்வேறு உற்பத்திகளை செய்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக சட்ட ரீதியற்றது என்று சொல்லி அல்லது இவர்கள் பிழையான ஒரு விஷயம், இது வந்து இலங்கை சட்டத்துக்கு முரணானது என்று சொல்லி நீங்கள் ஊடக அறிக்கை ஒன்று அல்லது பொது அறிக்கை ஒன்று வெளியிட முடியுமாண்டு இது தொடர்பாக தாங்கள் ஆராயிரம் என்று சொல்றார்கள். ஆனால் கட்டாயம் செய்ய உண்மை என்றால் இது அடிப்படை மனித உரிமை மீறல். அதே போல நாங்கள் பல்வேறு கேள்விகளை தொடுத்தோம். ஒரு இந்த அரசு அதிகாரிகள் அல்லது இராணுவ அதிகாரிகள் அல்லது அங்கே இருக்க சிப்பாய்கள் விவசாய நடவடிக்கையில செய்கிறால் இலங்கை மக்களுடைய வரிப்பணத்தில திரைசேரி சம்பளம் வழங்குகின்றது. அப்படி என்றால் அந்த சம்பளத்தை பெற்றுக்கொண்டு எப்படி இவர்கள் மக்களுடைய காணியை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்ய முடியும்?
அப்படி என்றால் இவர்களுடைய வருமானம் தேசிய வருமானத்தில் எப்படி உள்வாங்கப்படுகிறது? எங்களுக்கு அதுல விளக்கம் தெரியவில்லை. அது தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் நாங்கள் மக்களுடைய வரிப்பணத்துல நீங்கள் சம்பளம் எடுக்கிறீங்க, அதே நேரத்துல நீங்கள் விவசாய அல்லது வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுறீங்க. அப்படி என்றால் இதர வருமானம் எங்கே போகிறது? தேசிய வருமானத்தினுடைய பங்களிப்புகள்ல இதுவும் காட்டப்படுகிறதான்ற பல கேள்விகளை நாங்கள் முன் வச்சோம். அதே நேரத்துல இந்த உண்மையான இந்த காணி தொடர்பான இன்றைக்கு சில தகவல்கள் சொல்லப்படுற தகவல்கள் அரசு அதிகாரிகளால் உண்மைக்கு புறம்பான இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறோம். அதே அதே போல எங்களுடைய வழி தற்போது அந்த பாதை, பலாலி பாதை பலாலி பாதை விடு விடுவிக்கப்பட்டிருக்கிறதாக சில ராஜதந்திரிகள் எங்களுக்கு காண்பித்தார்கள். நான் சொன்னேன், இந்த பாதை எப்படி விடுவிக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. காலையில ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நடந்து போக முடியாது, சைக்கிளில் போக முடியாது, வாகனங்கள் நேராக இங்கிருந்து வழிகிட்டால் அந்த தொங்கல் போய் முடியும். இது வந்து உண்மையான விடுதலையா, அடக்குமுறையின் விடுதலையா? இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடமும் ராஜதந்திரிகளிடம் முன்வைத்த கேள்வி, இது விடுதலை அல்ல. அந்த பாதையை முழுமையாக துறந்தால் ஒரு பிரஜை எப்போதும் இருபத்தி நாலு மணித்தியாலம் அவர்களுக்கு போவதற்கும் வருவதற்கும் தங்கு தடையின்றி அவர்கள் பணியை செய்வதற்கும் முழு உரிமை இருக்க வேண்டும் அந்த பாதை. அப்ப நான் சொன்னேன், இது சர்வதேசத்தையும் ஏனைய ராஜதந்திரிகளையும் ஏமாற்றுவதற்கான விடயமாக இது அமையலாம். ஆகவே உங்களுடைய மனிதாபிமான ரீதியாக நீங்கள் இலங்கையோட கொண்ட ராஜதந்திர உறவின் நிமித்தம் இந்த மக்களுடைய, இது வலிகாமம் வடக்கு மக்களுடைய காணி பிரச்சனையை மட்டுமல்ல, பல இடங்கள் இன்றைக்கு முல்லைத்தீவுல இருக்கு, எங்களோட முள்ளிக்குளம் மன்னார்ல இருக்கு, அதே போல பல்வேறு இடங்களையும் இந்த காணியை நீங்கள் அபகரித்து வைத்திருக்கிறீர்கள். விவசாய நடவடிக்கை போன்ற பல்வேறு விடயங்களை சொல்றீர்கள். தொடர்பாக ஒரு பூரண தெளிவுபடுத்தல் எங்களால் முடிந்த அளவு அங்கு நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம். அதை அவர்கள் மிகவும் ஆவலாகவும் மிகவும் நிதானமாகவும் மிகவும் அமைதியாகவும் எங்களுடைய தகவலை உள்வாங்கி இருந்தார்கள். இதை நாங்கள் எங்களுக்கு அது ஒரு எதிர்காலத்தில் அல்லது தொடர்ச்சியான ஒரு வெற்றிக்கான ஒரு முதற் படிகளாக நாங்கள் உள்ளக பொறிமுறை தவறியதன் நிமித்தம் நாங்கள் சர்வதேச பொறிமுறையை நாங்கள் நாட வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் முன்வைத்தோம். அதே போல எங்களுடைய ஜனாதிபதி மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் நாங்கள் சொல்றோம், மேதகு ஜனாதிபதி அவர்களே, புதிய மாற்றத்தை, ஜனநாயகத்தை, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக உறுதியளித்து மக்கள் ஆணையை பெற்று ஆட்சிக்கு வந்த தாங்களின் அரசானது தனது உறுதிமொழிகளை காக்க வேண்டும் என தங்களை வலியுறுத்துகிறோம் இந்த நேரத்தில். ஏனென்று சொன்னால் மக்கள் ஆட்சி, மக்களால பல்வேறு விடயங்களை நீங்கள் முன்வைத்தீர்கள். ஆனால் இதுவரைக்கும் அந்த மக்களுடைய நீதி விடயத்துல பல்வேறு தோத்தவர்களாக நாங்கள் காணப்படுகின்றோம். ஆகவே இந்த நேரத்துல உங்களுடைய மேலான கவனத்தை நாங்கள் இந்த காணி விடுவிப்பில் செலுத்தப்பட வேணும் என்றதை வலியுறுத்தி நாங்கள் இந்த வலிவடக்கு காணி உரிமையாளர்களாக இந்த இடத்துல உடல் சந்திப்பை முன்வைக்கிறோம். நன்றி.
இப்போ என்னோட சின்ன கேள்வி என்னன்னா, அதில் இந்த ஜனாதிபதி தினத்தில் அந்த மாதம் கொடுத்துருக்குறீங்க தானே, அது வந்து ஜனாதிபதி நேரடியாக கதைச்சவரா அல்லது செயலாளர் யாராவது?
கட்டாயம் ம் ஜனாதிபதியினுடைய
அதில் அவ என்ன ரிப்ளை சொன்னாங்கன்றதை சொல்லுங்க.
ரைட் ஜனாதிபதியினுடைய செயலகத்தினுடைய மக்கள் தொடர்பகத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அதுல வந்து நாங்கள் ஏழாம் மாசம் பதினஞ்சாம் தேதி அங்க போன நேரம் நாங்கள் அஞ்சு பேர் போயிருந்தோம். ரெண்டு மணி தியாலத்துக்கிட்ட அவர்கள் எங்களுக்கு வச்சு தகவல்களை அல்லது யாழ்ப்பாணம் எங்க இருக்கிறது, வலிவடக்கு எங்க இருக்கிறது என்று போன்ற புதினமான கேள்விகளை கேட்ட மாதிரி நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் சொன்னோம், இப்படியான இடத்துல நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக இதை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெற்றின்ற அல்லது அதனுடைய தொடர்ச்சியான தோல்வி நிமித்தம் இன்றைக்கு உங்களோட மாளிகைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம். இந்த காணி விடுவிப்பு இந்த ஜனாதிபதி செய்வதாக தாங்கள் பல முறை யாழ்ப்பாணத்துக்கு வந்து தந்த வாக்குமூலங்களை விரைவில் வந்து இது தொடர்பாக உரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே அதன் நிமித்தம் தான் இந்த இந்த எங்களுடைய மகஜரை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்றதை நாங்கள் தெரியப்படுத்தலாம். அவர் சொன்னவர் இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சோட விரைவாக கூட்டி நாங்கள் கலந்துரையாடி அதனை விடுதலை செய்வோம் நாங்கள் சொன்ன இதைத்தான் கடந்த அரசுகளும் சொல்லிக் கொண்டிருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கு ஒன்பது மாதங்களுக்கு மேலாகுது, நீங்களும் எப்ப கூட்ட போறீங்க, எப்ப கதைக்க போறீங்க? ஒரு தியதியும் ஒரு டேட்டையும் சொல்லுங்கள், நாங்கள் அது இந்த இதை எதிர்பார்த்திருக்கிறோம். இன்று வரைக்கும் அந்த தியதியும் இல்லை, எந்தவித டேட்டும் இல்லை, கூட்டி கலந்துரையாடாததாக நாங்கள் ஊடகங்களை காண காணவும் இல்லை. இது ஒரு எங்களை ஏமாற்றுற ஒரு விஷயமா தான் நாங்கள் இதில் அதுலேயும் பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்கள் கொடுத்த தகவலுக்கு இன்னும் பை இருபத்தொரு நாள் கடந்து ஒரு ரிப்ளையும் இல்லையே.
செப்டம்பர் முதலாம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வர ஏதாவது கோரிக்கை ஏதாவது?
செப்டம்பர் முதலாம் தேதி ஜனாதிபதி வந்தால் எங்களோட கோரிக்கை ஜனாதிபதியுடைய காரியாலயத்தினுடைய வாசலே நாங்கள் வச்சிருக்கிறோம். அதே போல அவர் வந்தால் தேவையான கோரிக்கையை விட இங்க மாவட்ட செயலகங்கள் எங்களோட கோரிக்கை குவிந்து கிடக்கிறது, பிரதேச செயலகங்கள் இருக்கு, ஆளுநர் செயலகங்களை கொடுத்திருக்கிறோம். அப்ப அவருக்கு வடிவாக தெரியும். ஊடகங்கள் அதிகமாக பேசும் பொருளாக இருக்கு வலிவடக்கு மக்களுடைய காணி தொடர்பாக அவருக்கு வடிவாக தெரியும். அதற்கான பல புலனாய்வுகள் இருக்கிறார்கள், அதற்கான பல அவர்களுடைய தகவலை சொல்லக்கூடிய செயலாளர் இருக்கிறார்கள். ஆகவே அவருக்கான தகவல் பூரணமாக இருக்கிறது. ஆகவே வலிவடக்கு மேலதிகமாக நாங்கள் எங்களுடைய தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இன்னும் அவருக்கு எத்தனை மகஜரம் கொடுக்கிறோம் எங்களுடைய காணியை விடுதலை செய்ய சொல்லி நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இந்த இன்றைக்கு வந்து தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடக்குது. நீங்க இப்போ சந்திச்ச விடயங்கள், இந்த கா இந்த விடயங்கள் தொடர்பாக செயலாளருக்கு அறிவிச்சிருக்கிறீங்களா? போய் கதைச்சிருக்கீங்களா? உங்க உங்கள் சார்பாக அங்கே யாராவது இருக்கணுமா?
எங்கள் சார்பாக அதில் இந்த டிசிசி மீட்டிங்கில் காணி விடுவிப்பு சம்பந்தமாக கதைச்சதுக்கு அங்கே இருக்கிற டி தலைவர், அந்த தலைவர் சொல்றார், இந்த சம்பந்தமாக யாருக்காவது அறிவிச்சிருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முன்னே ஆட்சியிலும் சரி இப்ப இருக்கிற ஆட்சியிலும் சரி நான் கடிதம் மூலம் அறிவிச்சிருக்கிறேன் இந்த வர்த்தக மானியை ரத்து செய்ய சொல்லி. அது சம்பந்தமாக இன்றைக்கு கேட்கிறேன், மூன்று மாதத்துக்கு முன்னே நான் கடிதம் கொடுத்துட்டேன், இன்றைக்கு கேட்கிறேன், அது சம்பந்தமாக இங்கே அறிவிச்சிருக்கிறீங்களா?
அப்படியான ஒரு இருக்கு. அப்ப நான் உடனே என்னுடைய ஃபைலை கொண்டே அவர்கிட்ட கொடுத்தேன். இந்த கடிதம் உங்களுக்கு தந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொடுத்த கடிதம், அதில் கொப்பி வந்துடும், உங்களுக்கு நேரடியாக சந்திச்சு நான் கொண்டு வந்திருக்கேன், இதுக்கு முடிவு நீங்கள் தான் சொல்லணும்.
யார் அந்த அவர்?
யாருங்க வீட்டுக்கு தலைவர்?
டாக்டர் பவானந்தராஜ்.
இப்ப ரெண்டு பேரும் அதை பங்கு பெற்றிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் கடந்த அஞ்சாம் மாதம் மே மாதம் இருபத்தோராம் தேதி அஞ்சு நாள் போராட்டம் வந்து மையத்தில் முன்னெடுத்தினாங்க. அந்த போராட்டத்திற்கு முதல் நாள் தெல்லிப்பளை டிஎஸ்ஆல எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த நேரத்தில் அவ வெளிப்படுத்தின ஒரு விஷயம், பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர்ல இருந்த விஷயத்தை எங்களுக்கு பகிர்ந்தவ. அது என்னண்டா, இந்த ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணியில இப்ப வரைக்கும் விடுபட்டு இருக்கிற காணியை வந்து அந்த வர்த்தகமானியிலிருந்து நீக்கிறதாகவும், அதோட விடுவிக்கப்படாத காணியை வந்து விடுவிக்கிற சம்பந்தமாக ஒரு குழு ஒன்றை ஏற்பாடு செய்து அது சம்பந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகுது. அது சம்பந்தமா இப்ப நீங்க போராட்டம் செய்ய போறீங்க, அப்ப அது சம்பந்தமான ஒரு தகவலை உங்களுக்கு தாரம்னு சொல்லியிருந்தவா. ஆனா இன்றைய தினம் தெல்லிப்பளை டிஎஸ்சில வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல கலந்து ஆலோசிக்க போய்க இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான பிரச்சனை எழுந்த உடனே அதுக்கு வந்து தெல்லிப்பளை டிஎஸ்ஆல வந்து பதில் கூறப்பட்டது. இது சம்பந்தமா பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து லெட்டர் வந்திருந்தது. அதுல வந்து ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணியில விடுபட்ட பகுதி போக விடுபட்ட பகுதியை வர்த்தமானியிலிருந்து நீக்கிறதாகவும் மிச்ச பகுதியை திருப்பி கெசட் பண்றதாகவும் தகவல் சொல்லியிருந்தார். எங்களுக்கு வந்து ரெண்டு மாசத்துக்கு முதல் சொன்ன தகவல் வந்து மிச்ச இடத்துக்கு வந்து அவையில் அதுக்குரிய குழு அமைச்சு அது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் என்ற ஒரு விஷயத்தை சொன்னவே இன்றைக்கு அந்த இடத்துல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல சொல்லப்படுது மா முற்றுமுழுதாக. அதாவது இப்ப நாங்கள் எங்களோட மக்கள் சார்பில், அதாவது வலிவடக்கு மக்கள் இந்த இன்று வரைக்கும் அந்த மிச்சம் இருக்கிற ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர்ல மூவாயிரத்துக்கும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கு. அந்த அவ்வளவு பேற்ற ஒரு பிரதிபலிப்பா நாங்க சொல்ல வர்ற விஷயம் என்னென்றா, எங்களுக்காக கதைக்கிறதுக்கு வந்து அடிமட்ட அரசு அதிகாரிகள்ல இருந்து தெல்லிப்பளை டிஎஸ்ல இருந்து மாவட்ட செயலாளர், ஆளுநர், அமைச்சர், உரிய பதவியில இருக்கிற எம்பிமார், பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்குமே வந்து முழுமையான ஆதரவு வந்து மக்களுக்கு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நாங்கள் மக்கள் தனியாக தான் போராடி கொண்டிருக்கோம். அரச சார்பற்ற சில நிறுவனங்களோட உதவியோட ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில நிற்கிறோம். ஏண்டா இது இந்த விளக்கம் வந்து என்னன்னா, நாங்கள் போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அரசின் அந்த இயந்திரத்துக்காலேயே நாங்கள் மறைமுகமா ஒரு போராட்டத்துக்கு தள்ளப்படுறோம். அதுன்ற ஒரு வெளிப்பாடா இவர் மீண்டும் எங்களை போராட்டம் செய்யத்தான் தூண்டி தூண்டி வைக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எங்கள் ஒரு ஜனநாயக நாட்டில ஒரு ஜனநாயக மக்களின் உயர்ந்த பட்சமே ஜனநாயக ரீதியிலான போராட்டம் தான். அதுக்கு மேல போனா அது பயங்கரவாதம். நாங்கள் அதை விரும்ப இல்லை.
அப்ப மீண்டும் இதே அரசாங்கமும் இதே பிழையத்தான் திருப்பி செய்ய போதா, எங்களை எங்களை உரிமையை தந்து எங்களை வாழ விட போதா, இல்லையென்றா திருப்பியும் போராட்டங்கள், பிரச்சனைகள், வன்முறைகள் என்று சொல்லி எங்களை திருப்பியும் அதே அதே பகுதிக்கு தள்ள போதான்றது ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இந்த இடத்துல அவையில் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கு. இல்ல யாருமே எங்களுக்கு சார்பான ஏன்னா ஒரு தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலிருந்து எங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு தகவலை மறப்படுதுன்றே என்ன விஷயம், அவையிலும் சேர்ந்துதான் இந்த காணியை அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். அரசின் எந்த ஒரு வளர்ச்சிக்கும், நாட்டின் வளர்ச்சிக்கும் அரசால் எந்த ஒரு காணியும் கைப்பற்ற முடியும். ஆனா அதுக்குன்னு சில நிபந்தனை இருக்கு. சார் முன்ன சொன்னது போல அதுக்குரிய ஒரு வரையறை இருக்கு. அது இங்க பின்பற்றப்பட்டதா இல்ல. எங்களோட அடிப்படை மனித உரிமை நீங்க காலம் தாழ்த்தி கொண்டு போறீங்க. இன்றைக்கு ஒரு கூட்டத்துல நாங்க கதைக்கிறோம், அடுத்த கூட்டத்துல உங்களுக்கு பதில் சொல்றோம், அடுத்த கூட்டத்துக்கு போனா சொல்லப்படும் அடுத்த கூட்டம். நாங்க முப்பத்தஞ்சு வருஷமா இந்த அம்மா அப்பால இருந்து இப்ப பிள்ளைகள் நாங்க வந்து எங்களோட பிள்ளைகள் இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்கும். அப்ப பிரதானமா அரசின் அரசு, அதாவது நான் குற்றம் சாட்டுறது வந்து ஜனாதிபதி முதல் அடிமட்ட அரச ஊழியர் வரைக்கும் சொல்றேன். அவைன்ற முற்றுமுழுதான நோக்கம் வந்து காலந்தாழ்த்துவதூடாக நஷ்டஈடும் வழங்காம இல்லையண்டா காணியையும் வழங்காம அந்த முழுமையான காணியை ஆக்கிரமிக்கிற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்ற பிரதானமா இதுல நான் முன்வைக்கிறேன்.
எதிர்காலத்துல போராட்டங்களை செய்யறதுக்கு நீங்க
அது வந்து அரசின் இந்த அரசாங்கம் வந்து எடுக்கிற நடவடிக்கைகள் இருக்கு. நாங்க ஜனநாயக முறையில இது வரைக்கும் முன்னெடுத்து கொண்டிருக்கோம், இனியும் அப்படித்தான் இருப்போம். அது வந்து அவையில் தர்ற தீர்வுகள் நட்புல ஏண்டா எங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு குடும்பம்ன்றது சும்மா இல்லை. நாங்க இங்க அப்படி ஒரு போராட்டம் செய்யணும் இல்லையா, யாழ்ப்பாணம் கச்சேரியை நினைச்சா கச்சேரியை முடங்குற அளவுக்கு எங்களால மக்கள் வருவீங்க. ஏன்னா அவ்வளவு மக்கள் என்ன பிரச்சனைக்கு இருக்குது. முப்பத்தஞ்சு வருஷமா இந்த பிரச்சனையில மீளாம இருக்கிற மக்கள் கிளர்ச்சி கொண்டு எழுப்பினா அதை இந்த அரசாங்கம் தாங்குமான்றது என்னுடைய கேள்வி. அதை விரும்புறேன் நான். மறைமுகமா எங்களை வந்து அவையில் அதுக்கு தான் தள்ளுறீங்க. நாங்க செய்ய விருப்பம் இல்லை. அவையில் எங்களுக்கு பதில் தராட்டி வேற அது என்ன வழின்னு தெரியல. அதை அடுத்த கட்டமா பார்க்கணும்.
இப்ப இந்த காணி பிரச்சனை வந்து கனவசமா போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அனுராட்ட நீங்க போய் கதைச்சான்னு சொல்றீங்க. அவர் வந்து இதுக்கு என்ன முடிவு சொல்றாரு?
அவரோட கதை கேட்ட அவருடைய பிரத்யேக செயலாளரோட கதைச்சிருக்கிறோம்.
அ- அவர் என்ன சொல்றாரு இந்த காணி
பிரத்யேக செயலாளர்கிட்ட ஆவணம் கொடுத்திருக்கிறோம். அந்த பதிலுக்காக காத்திருக்கிறோம். இதுவரைக்கும் கொடுத்து இருபத்தொரு நாளாக போயிட்டு அரச வேலை நாட்கள் இதுவரைக்கும் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வர இல்லைன்றதான் நாங்கள் இதுல தெளிவுபடுத்துறோம்.
அதுக்குரிய தகவல் ஒன்றும்
அவளை எதிர்பார்க்கிறோம் சரியான நல்ல செய்தி வரும் என்று.
அதோட தெல்லிப்பளை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல இன்றைக்கு நான் பிரதானமா முன் வச்ச விஷயம் இதுதான். நீங்க கேட்ட கேள்விதான் நாங்க கேட்டோம். அதாவது இங்க இருக்கிற டிஎஸ்ஓ, ஜிஏஓ, ஆளுநரோ, அமைச்சரோ, எம்பிமாரோ எங்களுக்கு இந்த தீர்வை தர முடியாது. ஒன்று ஜனாதிபதி பாராளுமன்றத்துல இது சம்பந்தமான முடிவெடுத்து தான் செய்யணும். அந்த பிரதானமான முடிவு வந்து ஜனாதிபதி இந்த கையில இருக்கு. அப்ப நான் கேட்ட நாங்க இந்த இந்த பிரச்சனை சம்பந்தமா வந்து நீங்கள் முடிவெடுக்கல, ஆனா எங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்க செய்து தரலாம். பாதுகாப்பு அமைச்சரும் ஜனாதிபதி தான், ஜன நாட்டின் பிரதான ஜனாதிபதி அவர். அப்ப அவரை சந்திக்கிறது, அதாவது இந்த வலிவடக்கு மக்கள் சார்பாக மூவாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் சார்பாக குடும்பங்கள் சார்பாக கதைக்கிறதுக்கு ஜனாதிபதியை சந்தி, அதாவது மக்கள் இந்த வலிவடக்கு மக்களுடைய பிரதிநிதிகள் ஜனாதிபதியை சந்திக்கிற ஒரு ஏற்பாட்டை ஏற்படுத்தி தரணும் என்று ஒருங்கிணைப்பு குழுவில், அதாவது தெல்லிப்பளை மா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கையை முன் வச்சாங்க. அதுக்குரிய பதில் அவையில் செய்து தரணும் என்று தான் எதிர்பார்க்கணும். அடுத்த கூட்டத்தில் என்ன மாதிரி அது அது சம்பந்தமா நாங்கள் கேட்டபோது ஒரு ஆள் எழும்பி இடக்கு மடக்கா ஒரு கேள்வி என்று கேட்டால் நீங்க அப்படி அது சம்பந்தமா எந்த ஒரு முடிவும் செய்யாட்டி அடுத்த முறை கூட்டத்தையே நடக்க விடாம மறைப்போம் என்று அதை நாங்கள் விரும்பல. ஏண்டா ஒரு காரியாலயம் முழுமையா இயங்கணும்ன்றது அதுக்கு நிறைய பிரச்சனைகள், எங்களோட ஒரு பிரச்சனைக்காக அதை மூடுறது. ஆனால் அதுக்குரிய பதில் நாங்க கேட்டிருக்கோம். அது சம்பந்தமான தகவல் தர வேண்டியது அது. ஏண்டா ஆளுங்கட்சியில இருக்கிறவர் தான் டாக்டர் பவானந்த யாசு. அவர் அது சம்பந்தமா இலகுவா ஒரு முடிவை எங்களுக்கு தரலாம். ஏண்டா இது இது வந்து இங்க இருக்கிற யாராலுமே தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை.
நன்றி நன்றி.
சரி, ஓகே.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். மூவாயிரம் சப்ஸ்கிரைபை தந்து உதவிய உறவுகள், நண்பர்கள், நலன் விரும்பிகள், அன்பர்கள், ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் என்றும் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி. C N H Charles என்ற என்னுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.